Hello friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு காரசாரமான சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. காரசாரமான சிக்கன் குழம்பு கூட பரோட்டா, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சுட சுட காலையில் இட்லி கூட இந்த சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. ரைஸ் கூடயும் இந்த சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு காரசாரமான சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ பிராய்லர் சிக்கன் எடுத்திருக்கேங்க. ஸோ இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி பூ, இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2லேருந்து 3 பெரிய வெங்காயத்தை நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கை அளவுக்கு புதினா கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசலாம் நல்லா போயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய தக்காளி பழத்தை நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ தக்காளி நல்லாவே மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சிக்கனை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு சிக்கனை இதிலே வதக்கி விட்டுருங்க. இப்போ சிக்கன் கொஞ்சம் வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா சிக்கன் மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ சிக்கனோட மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சிக்கன் வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் சிக்கனை நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இந்த சிக்கன் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூனோட கொஞ்சம் கூட அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சிக்கன் வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. Chicken kolambu நல்லாவே கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாங்க. இன்னைக்கு ஒரு காரசாரமான சிக்கன் கொழம்பு செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லி கூடவும் சுட சுட சாதத்து கூடவும் இதை சேர்த்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.